ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போது காட்டக்கூடிய இன்னொரு செடி என்னென்னா, இதுதான் fashion fruit அப்படின்ற ஒரு செடி பாருங்கள். இது என்னென்னா, இலை ஃபஸ்ட்டு வந்து இப்படி வரும், சின்ன சின்ன இலையாக இருக்கும். இப்படி இந்த மாதிரி சின்ன இலையில் இப்படி ஒரு மாதிரி வெத்தலை இலை மாதிரி வரும். நாளாக நாளாக அதனுடைய சைஸ் வந்து சேஞ்ச் ஆகும். பாருங்கள், அப்படியே 3 இலையாக வர ஆரம்பிச்சிடும். Fashion fruit. இது பார்த்திங்கன்னா இதுதான் அந்த படரக்கூடிய ஒரு அந்த ஸ்ப்ரிங். அது வந்து நீளமாக இருக்குது பாருங்கள், ஆனால் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். கையில் அந்த எண்டில் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ஒரு முள் மாதிரி அப்படியே பிடிச்சி ஒரு இழு இழுத்துரும் பார்த்திங்களா. அப்படி ஒரு தன்மை இந்த ஃப்ரூட்டில் செடியில். அப்படியே எங்கனையா கொளுத்து பிடிச்சதுன்னு வைங்க செடிகளில். இங்கே பாருங்க, அது எப்படி பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். ஸ்ப்ரிங் மாதிரி அப்படியே சுருட்டி பிடிச்சிரும். அதில் வந்து அதுகளால் அப்படியே பிடிச்சிரும். அந்த இலையை அப்படியே இது பண்ணிடும். இன்னொன்று வந்து என்னென்னா, இது வந்து செடிகள் மரங்களில் தான் படர்த்தி விடணும். இந்த கம்பி மாதிரி இதில் வந்து படத்தக்கூடாது. ஏன்னா இந்த மரத்தில் இருக்க சத்தை வச்சு இது வளர்ந்துடும். அதில் அதையே அப்சர்வ் பண்ணி எடுத்துரும். Fashion fruit இதில் ஒரு சீடு இதில் உள்ள ஃப்ரூட் எப்படின்னா ரொம்ப சத்து, கலோரிஸ் நிறைய இருக்கும். அதில் வந்து உள்ளே குட்டி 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 சீடாக ஒரு ஜெல்லி டைப்பில் இருக்கும். அது சாப்பிட ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க fashion fruit. இதை பார்த்திங்களா, அந்த ஸ்ப்ரிங் மாதிரி அப்படியே வளைஞ்சு அப்படியே இது அப்படியே அது ஸ்ப்ரிங் மாதிரி இதாகிடுது. நீங்கள் பாருங்க, கொளுத்தி பிடிச்சிக்கிறது. இதுதான் அதனுடைய இது. எங்கேனாலும் அது போயிடும். செடிகளை தேடி தான் போகும். அதனுடைய ஸ்டெம்மில் இருக்கக்கூடிய சத்தில் கூட அது வளர்ந்துடும். Fashion fruit பாருங்கள். ஸோ இலையும் அப்படியே சேஞ்ச் ஆகும். இந்த இலை, அதனுடைய இலை வந்து ஃபஸ்ட்டு வர்றது இதுதான். இந்த டைப்பில் தான் இருக்கும். ஒரு மாதிரி ஒரு இலையாக வந்தது 3 இலையாக சேஞ்ச் ஆகும். இங்கே பாருங்கள், 3 இலை. ஸோ ரொம்ப கலோரிஸில் இருந்தது கிடச்சதுன்னு வைங்க, வாங்கி வைங்க. மரங்களுக்கு மரம் அதை வந்து படர்ந்து அது பாட்டுக்கு பிடிச்சி போயிட்டே இருக்கும். பழம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா நிறைய வருங்க, சத்தானது. அது வந்து உள்ளே நிறைய சீடாக இருக்கும். பட் அதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், காய் நல்லா காய்ச்சி கிடக்குது. ஸோ இதை பறிக்கலாம், பறிக்கிற ஸ்டேஜ் தான். ஏன்னா இது வந்து குட்டை புடலைங்காய் அப்படின்னு இருக்கும்போது இவ்வளோ தான் வளரும்னு நினைக்கிறேன். ஸோ இதை நம்ம பறிக்கலாம். பட் எனக்கு நிறைய புடலைங்காய் வேண்டாம், அதனால் ஒரு ரெண்டே ரெண்டு புடலைங்காய் மட்டும் நான் பறிச்சுக்கிறேன். இல்லைங்க, இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை கத்தி வச்சு வெட்ட தான் முடியும் போல்.
உடஞ்சிருமோ? உடச்சிட்டு. இது வந்து இந்த கம்பி பட்டு பட்டு அந்த கோடு வந்துருச்சு பாருங்கள். கம்பியில் படத்தி விட்ருக்கோம். பட்டு பட்டு நல்லா சாஃப்டாக இருக்குது. பொரியலுக்கு ஒரு காய் போதும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சரி, நான் பொரிச்சிட்டு.
அப்படியே லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.